பிளாக் மேஜிக் ஒன்று நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டால் நம்ம வாழ்க்கையில் சுக்குநூறாக போயிடுங்க. ஆவிகள் இருப்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி இந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் இருப்பது உண்மைதான். சில பேர் இதை நம்பாமல் இருக்காங்க. அவங்களால நம்மளை காதில் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம காதில் போட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளேயே போகலாம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் தான் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிடணும். திருப்பூருக்கு பக்கத்தில் இருந்து லட்சுமின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா நம்முடைய அலுவலகத்துக்கு அவங்களுடைய பையனுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க அவங்களுடைய பையனுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து என்ன கேட்க வந்திருக்காங்கன்னா, தன்னுடைய பையனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பையன் கன்னி லக்னம், அது நல்ல ஞாபகம் இருக்குது, கன்னி லக்னம். அவனுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரத்தில் அந்தரநாதனா செவ்வாய் போய்கிட்டு இருக்கார். இதுதான் டீட்டெயில். அப்போது அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணால் நம்ம எப்பயுமே பிரசன்னம் போட்டு பார்க்காம எந்த ஒரு ஜாதகத்துக்கும் நான் பதில் சொல்கிறதில்லை. பிரசன்னம் போட்டு பார்க்கும் போது பிரசன்னத்தில் நல்ல விதமாக வரல. ஒரு விதமாக கஷ்ட காலத்தை சொல்லக்கூடிய சூரியனுடைய பார்வை அந்த பிரசன்னத்துக்கு இருந்தது. அந்த சூரியன் அன்னைக்கு பிரசன்னத்தில் கஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கார். நான் உடனே அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய புகைப்படத்தை பார்த்து மனதார வேண்டுறேன், என்ன ஐயா இப்படி ஒரு விஷயம் வருது. அப்போது வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் எனக்கு வருது. அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன வருதுன்னா, பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு மூலியமாக பதில் கொடுத்துரும், ரொம்ப தெளிவாகவே கொடுக்கும். அது கொடுக்கக்கூடிய பதிலை நம்ம ரொம்ப கவனிக்காமல் தவறவே கூடாது. அடிதடி ஜாக்கிரதை அப்படின்னு வருது. அடிதடி பிரச்சனை பற்றி ஒரு ஜாக்கிரதையான ஒரு நியூஸ் என்னமோ சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு யாரோ ஒருத்தங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அது மேலே ஃபோனில் பிளிங்க் ஆகுது. நான் அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா இப்போதைக்கு உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய யோகம் இல்லை, அழுதடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நண்பர்களோட சேர்ந்து ரேஸோ விளையாட்டுக்கோ போகக்கூடாது, ரொம்ப கவனம். ஒருத்தரை ஒருத்தரை அடிக்கிற மாதிரியான விளையாட்டோ இல்லை பிடிக்கிற மாதிரியான விளையாட்டு, இந்த கபடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை தம்பி வந்து கபடி பிளேயரு, நிறைய டோர்னமெண்ட்டுக்கெலாம் போவார் அப்படின்னு அவங்க அம்மா பெருமையாக சொன்னாங்க. இது பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம் இல்லைம்மா. இந்த பையன் அதாவது அந்த பையன், அந்த அம்மாவுடைய அந்த பையனை சொல்கிறேன். இந்த பையன் பிறந்த 6 வயசில் அவங்க அப்பாவுக்கு தலையில் அடிபட்டிருக்கும். தற்சமயம் அவங்க அப்பா உயிரோடு இல்லை. அந்த கர்மா தொடர போகும்போது உங்கள் குடும்பத்தில் சூனியம் சார்ந்த விஷயங்கள் எப்போதுமே சூனியம் திருஷ்டி இதெல்லாம் வந்து பிரசன்னத்திலேயோ ஜாதகத்திலேயோ தெரியாது. அது போய் ஜாதகம் மூலியமாகவோ பிரசன்னம் மூலியமாகவோ சொல்ல முடியாது. ஆனால் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் நாடியில் சொன்ன விஷயம் இது. உங்கள் பையனுக்கு திருமணம் நீங்கள் எந்த எந்த வகையான முயற்சிகள் எடுத்தாலும் உங்கள் பையனை படுக்க வச்சிரும். உங்களுக்கு பின்னாடி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், ஆத்மான்னு சொன்னால் பயந்துருவாங்க, ஒரு நெகட்டிவ் விஷயம் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்கு. நீங்கள் தினமும் முருகன் கோவிலுக்கு போய் கந்தசஷ்டி கவசத்தை படிக்கணும். அதே மாதிரி முருகனுக்கு நீங்கள் தொடர்ந்து சந்தன காப்பு போட்டுட்டு வந்துருக்கணும். இது போட்டிங்கன்னா பையனுக்கு நீ 2 மாதம், இந்த 60 நாள் 58 நாள் சொல்லியிருந்தேன், 58 நாள் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்க அதெல்லாம் கேர் பண்ண மாதிரி தெரில. எப்போவுமே ஒரு சம்பவம் நடக்கிற வரைக்கும் நம்மளை நம்ப மாட்டாங்க. இது எல்லா மனிதர்களும், என்னை சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே ஒரு சம்பவம் நடக்கிற வரைக்கும் சொல்லிட்டாரு, இவர் மாதிரி இன்னொருத்தர்கிட்ட போனால் அவர் பாசிட்டிவாக சொல்ல போறாரு. நம்ம சாமி கும்பிட்றோம், ஆனால் இது நேரம் காலத்துக்கு தெரியாதுல்ல. அப்புறம் அந்த அம்மா எந்திரிச்சு போனதுக்கப்புறம் யோசிக்கிறேன், இது என்னடா இது, என்னமோ சம்பவம் நடக்க போகுது. குறிப்பாக இது கன்னி லக்னமாக இருக்கிறனால இடுப்பில் எங்கேயாவது அடி உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி அப்படின்ட்டு என்னோட வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக ஒரு 1.5 மாதம் இருக்குங்க. அந்த அம்மா கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனையில் பையனை அட்மிட் பண்ணியிருக்கோம். பையனுடைய இடுப்பு எலும்பு வந்து கிராக் விழுந்துருச்சு, இடுப்பு எலும்பில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க சாமி. ஆப்ரேஷன் பண்ணாலும் பலனளிக்காதுன்னு சொல்கிறாங்க. கீழெல்லாம் வந்து இடுப்புக்கு கீழே வந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் கூட போகலாம் 99% அப்படின்னு சொல்கிறாங்க சாமி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் அப்போவே சொன்னீங்க, ஆனால் வந்து யார் இந்த காலத்தில் கேட்குறாங்க அப்படின்னு. ஆனால் சாமி, என் பையன் அடிபடுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன், அடிப்பட்டது நண்பர்களால் அடிபட்டுச்சுங்களான்னு கேட்டேன். ஏன்னா அப்போது நான் ஒரு டிவியில் நான் பார்த்துருக்கேன், நண்பன் படம் ஓடிட்டு இருக்குங்க. எப்பயுமே ஒரு சம்பவத்துக்கு ஒரு சம்பவம் தொடர்பு இருக்குங்க, தொடர்பு இல்லாமலாம் எதுவுமே இல்லை. நண்பரோட சேர்ந்து கபடி விளையாண்டுருக்கான். ரைடு அந்த ஆப்போசிட் ரைடு போகும்போது மேலே ஏறி எல்லாம் குதிச்சிருக்காங்க, எலும்பு கிராக் ஆகிருக்கு. அப்போ ஆல்ரெடி நான் முன்னாடியே சொன்னேன், கேட்கல. சரி பரவாயில்ல. மேற்கொண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த கபடி மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு உருவம் பின்னாடி துரத்துறதா இருக்கிற மாதிரியே இருக்குமா, யாரோ என் கூட இருக்கிற மாதிரியே இருக்குமா, தூங்குனா ஏதோ ஒரு பொம்பளை மேலே உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா இல்லை இப்போ சாமிக்கு விபூதி வச்சு விட்றேன்டா, நம்ம சாமி இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்டா, விபூதி வச்சு விட்றேன்டான்னு சொல்லி அது ஏதோ மேக்கப் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா அம்மாக்களும் அப்படி தானே, எல்லாமே உடனே சொன்னேன் ஏதாவது மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களாக கூட இருக்கலாம் இல்லையா. அப்புறம் அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
அம்மா, நான் சொன்னேன், உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் கணவருக்கும் இந்த இப்போ உங்கள் பையனுக்கு நடந்த சம்பவத்துக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் விஷயம் இருக்குது. நீங்கள் முருகன் கோவிலுக்கு போனீங்களா? கந்த சஷ்டி கவசத்தை படிச்சீங்களா? அதே மாதிரி காப்பு போட்டிங்களான்னு கேட்டேன். சந்தன காப்பு போட்டிங்களான்னு. இல்லை சாமி, அதெல்லாம் நான் செய்யலை. சரி, பக்கத்தில் தான் மருதமலை இருக்குது. நீங்கள் இப்போ பையனை அட்மிட் பண்ணிக்கிற ஹாஸ்பிட்டலுக்கும் மருதமலைக்கும் ஒரு 10 கிலோமீட்டர். அங்கே 70ன்னு ஒரு பஸ் ஒன்று வரும், அதை ஏறுங்க. நேராக மருதமலை போய் முருகனை சரணாகதி ஆயிடுங்க. முருகனை சரணாகதி ஆயிடுங்க. உங்கள் பையன் 102 நாளில் எந்திரிச்சிருவான். கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷன் செய்யுங்க. அப்படி எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது, தாராளமாக செய்யுங்க. கணேசன் சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் உங்கள் பையனுக்கு வந்து சர்ஜரி பண்ணுவார் அப்படின்னு. அவங்க அந்த சர்ஜரி பண்ண டாக்டருடைய அந்த ஃபோட்டோவும் எடுத்து அனுப்புனாங்க. அந்த டாக்டர் பேர் கணேசன் தான். அப்புறம் அந்த பையன் எந்திரிச்சு வந்தான். இப்போது பழைய மாதிரி ஆக்டிவாக இல்லை, பட் ஓகே, வண்டி ஓடுது. அப்போது ஒரு தலைமுறை அவங்க அப்பாவுக்கு ஏற்பட்ட அந்த பிளாக் மேஜிக் அந்த சம்பவம் அவங்க பையனுக்கும் தொடருச்சு. இது தெளிவாக ஜீவநாடியில் நம்மளால் கணிக்க முடியுங்க. பிரசன்னமும் பிறந்த கால ஜாதகமும் இது சொல்லுமா அப்படின்னா, என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு செய்வனை வச்சிருக்காங்களா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஆனால் பிரசன்னத்தில் சொல்லலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு பாசிபிள்? ஆனால் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம கடவுள் ஆயிடுவோம். எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம கடவுள் ஆயிடுவோம். அப்போ இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சு வைக்கதான் செய்வான். அப்போ ஏதோ ஒரு சாபம், ஒரு பெண்ணுடைய அந்த சாபம், அந்த சாபமும் அவங்களுடைய விரோதிகள், அவங்களுடைய பங்காளிகள் செய்த அந்த பிளாக் மேஜிக்கான விஷயங்களும் இது ரொம்ப அந்த குடும்பத்தை இன்னும் பின்தொடர்ந்து தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதை கிளியர் பண்ணல. சில நேரங்களில் சில சாபங்களும் சில திருஷ்டிகளும் நம்மளை படுக்க வச்சிரும். நம்ம எல்லாருக்குமே முக்காவாசி உடம்பு சரியில்லாம போறதுக்கான பெரும்பாலான காரணமே இந்த திருஷ்டி தாங்க. திருஷ்டி ஒருத்தர் சாக அடிச்சிடும். நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி யாருக்கிட்டையுமே காமிச்சுக்காதீங்க. யாருக்கிட்டையுமே போய் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிடாதீங்க. கடவுள் புண்ணியத்துல ஏதோ இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுங்க. பந்தா பண்றது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரியப்படுத்துறது, இதெல்லாம் தப்பு. இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். ஒரு நாள் திடீர்னு எனக்கு தியானம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்துடுச்சுங்க. தியானம் பண்ணுறதுக்கு எந்த இடத்த தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலுக்கு போய் தியானம் பண்ணலான்னு போகிறேன்.
போகும்போது ஒருத்தர் இடையில சந்திக்கிறேன். அவர்கிட்ட நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவர் என்ன நினச்சாரு மனசில் நினச்சாருன்னு தெரில. போகும்போதே எனக்கு காலில் அடிபட்டுருச்சு. அவர்கிட்ட சொல்லி கோயில் வாசலுக்கு போகிறேன். போகும்போதே காலில் அடி. ஏன்னா எனக்கு ஆப்போசிட்டில் எங்கேயோ இருந்து ஒரு வண்டி வந்து டக்குன்னு இடிச்சிருச்சு காலில். நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போ. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் வந்து ஒரு 3 நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணுன்னாப்புல. இது என்னடா வம்பா போச்சு. நல்ல பெயின், காலே ஊன முடியல, கோயிலுக்கும் போகல. சரி, அந்த சொன்ன நபர் பேர் வந்து சந்தோஷ். இந்த சந்தோஷ்னு பேர் வைக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக தான் நினைப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ தான் நான் அந்த அவரை சந்தித்த நேரமும் அவருடைய பெயரையும் வச்சு நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது தெரிஞ்சு போச்சு, ஓகே இந்த பிளானட்னால இந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குது. அப்போது நம்ம எந்த நல்ல காரியம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு நம்மளை துன்பம் பண்ணக்கூடிய கர்மா சில ஆட்கள் மூலியமாகவே வரும், நம்மளை தேடி வருங்க. அது சத்தியங்க. அது இல்லைன்னு நீங்கள் இந்த சேனலை பார்க்குறவங்க சொல்லிடுங்க பார்ப்போம். ஆமாங்க ஆமாங்க சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அப்போது இந்த மாதிரியான சில பேரோட கண் திருஷ்டிகளும், கண் திருஷ்டி என்ன நினைக்கிறீங்க? மனசில் நினைச்சாலே திருஷ்டி ஆகிடுங்க. நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். இதை நீங்கள் வந்து தவிர்க்க பாருங்க. அப்பதான் பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். உடனே அடிபட்டுருச்சுங்க காலில். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. சரி, ஓகே. அதனால இந்த மாதிரியான அந்த பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல 100% இருக்கு. 100% இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்போ எல்லாருக்கும் எல்லாருமே பண்ணிடலாமா? அது நடக்காது. பணம் இருக்கிறவன் என்ன வேணால் சாதிச்சிருவான் இந்த பிளாக் மேஜிக் வச்சு. அப்படின்னா நாட்டில் பல குடும்பமே இருக்காது. நேரம் கெடுதலாக இருந்தால் நீ வாழ்த்தக்கூடிய விஷயங்களும் அது நெகட்டிவாக தான் நடக்குங்க. இது என்னோட அனுபவம். நம்மளுக்கு நேரம் சரியில்லாமல் போகும்போது தான் கெட்டதுகள் நடக்கும். அப்படி கெட்டதில் நடக்கும் போகும்போது முருகனுடைய அனுகிரகம், முருக வழிபாட்டில் இருப்பவர்களுக்கு, முருகனுடைய வழிபாட்டில் இருப்பவர்களுக்கு பில்லி சூனிய ஏவல் எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது. மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்குவோர், அம்மா அப்பாவை குருவை வணங்குவோர்களுக்கு எந்த விதமான சாபமும் எந்த விதமான தோஷமும் வேலை செய்வது இல்லை. இது என்னுடைய அனுபவம்.
அதனால் திருஷ்டிகளை தவிர்த்ததுக்கு நம்ம பந்தா பண்ணாமல் நம்ம பாட்டு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும். எதையும் அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டு செய்யாதீங்க. முன்பின் தெரியாத மூணாவது நபர்களிடம் சொல்லாதீர்கள். சொந்தக்காரனும் நம்பாதீர்கள். சரி, தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை உங்கள்கிட்ட பேசணும்னு நான் விருப்பப்படுறேன். தொடர்ந்து இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் கொடுக்கட்டும். வணக்கம்.